என்னடா வலி, வாழ்க்கையில் இப்படி ஒரு வலியை நான் பார்த்ததே இல்லை. ஐயையோ உயிரே போகுதே சரசு.
அம்மா என்னாச்சு, ஏன் இப்படி வலிக்குது வலிக்குதுன்னு கத்திட்டு இருக்கீங்க?
அதை ஏன் சரசு கேட்குறியா? நான் படிக்கட்டில் அவசரமாக கரூர் போனேன். நம்ம ஊர் மினி பஸ் ஏறி,
ஏ ஏங்க, ஏன்னா பஸ்ல தான் போவாங்க, படிக்கட்டுல எப்படி கரூர் போவாங்க?
ஆனால் பஸ்ஸில் ஏறி படிக்கட்டில் தான் போனேன்.
ஓ சரி, இருங்க இருங்க, அது இருக்கட்டும்.
அட
வலிக்குது வலிக்குது நீங்களே, எங்க வலிக்குது?
அந்த கன்றாதியா நான்,
ஓ கருமமெல்லாம் எங்க வலிக்குதுன்னு சொல்லியா முதல்ல?
அட இங்கே தான் வலிக்குது.
கருமத்தை அதுதான் உங்க கை வச்சுக்கிட்டே இருக்கிறியா?
அதை சொல்கிறேங்க.
சரி, அங்க அடிபற அளவு என்ன நடந்தது சொல்லு. பஸ்ல போனியா?
நான்
ம்
அங்கே நம்ம படுத்துற வேலை அன்னதானம் நடந்தது.
ம்
அவதியாக போய் சாப்பிட்டு புட்டு பஸ்ஸு மினி பஸ் வருதுன்னு ஓடி போய் ஏறிட்டேன்.
ஆ ஆ
போய் ஏறிவிட்டேன்.
ம்
பாத்ரூம் போகலான்னா அங்கே வரல.
ஆ
என்னடா வயிறு மாதிரி இருக்குதே அப்படின்ட்டு அப்படியே பஸ் ஏறி போனேன்னா மண்டி கரூர் க மண்டி கடை தாண்டினேன்.
ஆ ம் ஆ
ஏறி உட்காந்துட்டேன். பார்த்து உக்கா மக்கா எல்லாம் மாதிரியே ஆகி போச்சுடா.
யோ, நீ பேசுறது மைக்குக்கே பொறுக்கல.
அட டேப்பு நல்லா சுத்திலேடுறது அது. ஆனால் நானே பஸ்ஸில் அவதி ஏறி போயிட்டேன்.
ம்
அங்கே போய் படிக்கட்டில் கீழே இறங்கலான்னு நினச்சேன்.
ஆ
ஆனால் ஒரு பொம்பளை அவசரத்தில் நான் கோமணம் வேற கட்டியிருந்தேன்னா அவ பஸ்ஸுன்னு தெரியல, கம்
ஆ ஆ ஓ எனக்கு புரிஞ்சு போச்சு. கோமனான்னு தெரியாம கம்மின்னு தெரியாம புடிச்சு இழுத்து புட்டா. அது
அவ உரி அவ உருகிட்டு போயிட்டா.
ஆ
ஆனால் வயிறு போனால் மயிறு போச்சு அப்படின்ட்டு போய் ஓரமாக உட்காரலான்னு உட்காந்தேன்.
ஆ
ஆனால் எங்கள் ஊர் பசங்களாம் கிரிக்கெட் விளையாடுவாங்க இந்த தெக்கா இந்த கிழக்கால.
ஆ
போய் அப்படியே ஃப்ரீயாக உட்காந்து உட்காந்தேன். அடித்தா சிக்ஸர்.
எங்க அங்கேயா? கரெக்டா அடிச்சிருக்கிறான் பாயிண்ட்லயே.
நானும் ஏதோ அடிக்கிறானுங்கன்னு விளையாடுறானுன்னு நானும் எதாவது நினச்சிட்டேன்.
ஆ
அது நேராக வந்து அடிக்குமா
ஷோ சரி சரி, இங்க பாருங்க, உங்க கதை கேட்டா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு.
எல்லாம்.
நீங்க வாங்க, நான் உங்களுக்கு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ஊசி போட்டு சரி பண்ணி விடுறேன்.
அது ஆகாது. நீ போய் அந்த இடத்துல ஊசி போடுறது நமக்கு ஒரு
சரி, நான் தான் கொடுக்குறேன், நீயே ஏத்திக்கோ.
எதுல?
வலிக்கிறது எங்கேயோ அங்க.
ஓ ஊசிவா?
ஆ.
அப்படி சொன்னா தான் நல்லா இருக்கு.
ஓ, உனக்கு நினப்பு வேற எங்கேயோ ஏத்துறதுக்கு போகுது.
அது என்னம்மா நீ வாட்டு கொடுக்குறேன் நான் மாதிரி போட்டுக்கிறேன்னா இப்போ ஏதாவது ஒரு நிதானம் வேணுமா இல்லை மாட்டுக்கு?
இங்க பாருங்க, நான் மருந்து எடுத்து ஊசியில ஏத்தி குடுக்குறேன்.
ஆ
நீங்களே போட்டுக்கோங்க, இல்லை என்ன போட சொன்னாலும் நான் போட்டுக்கிறேன்.
அது ஓகே, அது ஓகே. ஆனால் பரவாயில்ல, கொடுக்குற ஏற்றிக்கன்னு சொல்லும்போது எனக்கு அதான் புரியல.
ம். இன்னைக்கு உனக்கு ஏத்தாம போறதில்ல, வா.
ஆ வா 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 போகலாம்.